Tube Tamil வணக்கம். செந்தமிழன் சீமான் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. தான் போட்டியிட்ட தொகுதியில் கூட அவர் மூன்றாவது இடத்திற்கு பின்தள்ளப்பட்டு விட்டார். அவரின் சார்பில் போட்டியிட்ட பல வேட்பாளர்கள் கட்டுப்பணத்தையே இழந்து விட்டார்கள் என்பது புலம்பெயர் நாடுகளில் ஆச்சரியமான செய்தியாக இருக்கின்றது. செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக வருவார். அவர் முதல்வராக வருவதுதான் இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு தீர்வாக அமையும் என்று நம்புகின்ற தமிழ் மக்கள் புலம்பெயர் நாடுகளில் நிறைய பேர் இருப்பது மறுக்க முடியாத உண்மைதான். இன்று தமிழகத்தில் மிகச்சிறந்த மேடை பேச்சாளராகவும் தமிழ் உணர்வு பேச்சுக்களை மேடைகளில் வழங்குகின்ற ஒருவராகவும் சீமான் இருப்பதும் மறக்க முடியாத உண்மைதான். இந்த தேர்தலிலே சீமான் தோல்வியடைந்து விட்டாலும் கூட அவருடைய வாக்கு வங்கியினுடைய எண்ணிக்கை மெல்ல மெல்ல வளர்ந்து வருவதையும் மறுத்துவிட முடியாது. சீமான் அவர்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் பிரபலமான கட்சிகளாகிய திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அதிமுக போன்ற பெரும் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட்டு இருப்பாராக இருந்தால் அவரால் பல ஆசனங்களில் வெற்றி பெற்றிருக்க முடியும் என்பது உண்மை. ஆனால் அவர் அதை மறுத்தார். அதற்காக அவர் கூறிய காரணங்களில் நியாயம் இருக்கின்றது. முதலாவது, இதுபோல பல கட்சிகள் விரைவாக வளர்ந்து வந்தன. உதாரணமாக பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் தலைமையில் அவர்களினுடைய வளர்ச்சி சிறப்பாக இருந்தது. பின்னர் திராவிட பெருங்கட்சிகளுடன் மாறி மாறி கூட்டு வைத்த காரணத்தினால் இன்று ஏறத்தாழ அவர்கள் தனித்துவத்தை இழந்து விட்டார்கள். வை கோபாலசாமி அவர்கள் முன்னணிக்கு வந்தார். அவரும் அதிமுக திமுக என்று கூட்டணி வைத்து தனது முக்கியத்துவத்தை இழந்து பெரும் கட்சிகளிடம் அவர் ஏறத்தாழ கரைந்து போய்விட்டார். இதுபோல விஜயகாந்த் அவர்கள் வெற்றியாளராக வந்து எதிர்க்கட்சி தலைவர் வரை வந்தார். அவரும் இது போன்ற ஒரு நிலையை அடைந்து இன்று ஏறத்தாழ ஓர் ஆசனத்தை கூட பெற முடியாத அளவிற்கு பெரும் பின்னடைவை சந்தித்து விட்டார். கமல்ஹாசன் அவர்கள் தன்னை அழைத்ததாகவும், ஆனால் சேர்ந்து இயங்குவதன் மூலமாக தனித்துவத்தை பேண முடியாது என்று தாம் தனியாகவே போட்டியிட்டதாகவும், அந்த தனித்துவத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதாகவும், தமது கொள்கைகளை விட்டு கொடுக்க தயாரில்லாத காரணத்தினால் இவ்வாறான ஒரு முயற்சிக்கு தாம் வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவருடைய வாக்கு வங்கி அதிகரித்து சென்றாலும் கூட தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பதற்கு ஏற்ற நிலையில் அவர் வருவாரா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரையில் தேர்தல் என்பது கட்சிகளை கூட்டாக இணைத்து எதிர்கொள்வதுதான் இப்பொழுது தேர்தலாக இருக்கின்றது. இன்றைய நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கின்றது. அவர்கள் கூட தனியாக நின்றிருப்பார்களாக இருந்தால் வெற்றி பெறுவது கடினமான ஒரு சூழ்நிலையாகவே அவர்களுக்கு அமைந்திருக்கும். ஆகவேதான் அறுதி பெரும்பான்மையை பெறுவதற்கான தகுதியை ஜெயலலிதா அவர்கள் பெற்றிருந்தார். அவருடைய கடைசி காலத்திலே அவருடைய கடுமையான போக்கு காரணமாகவும் பெரும் பணம் அவருடைய கையில் இருந்த காரணத்தினாலும் அந்த சக்கரத்தை சுழற்றினார். ஆனாலும் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது அவரை கண்காணித்த கண்காணிப்பு கேமரா கூட செயற்படாமல் போய்விட்ட அளவிற்கு தான் அவருடைய நிலைமை கூட மாறியதும் அவர் சிறைச்சாலையில் தள்ளப்பட்டதும் அறுதி பெரும்பான்மையால் கூட காப்பாற்ற முடியாத ஒன்றாகவே போய்விட்டது. சீமானை பொறுத்தவரையில் அவர் தன்னுடைய வியூகத்தை வகுத்திருப்பது அவரளவில் சரியாக இருக்கலாம். ஆனால் அவர் விடுதலை புலிகளை பற்றி பேச தொடங்கியதன் பின்னதாக விடுதலை புலிகளுக்காக பேசியவர்கள் எல்லோரும் அந்த பேச்சை அடக்கி கொண்டு பின்வாங்கி விட்டார்கள். இப்பொழுது விடுதலை புலிகள் குறித்து பேசுவதாக இருந்தாலும் அது சீமான் தான் பேச வேண்டும் என்கின்ற நிலைக்கு விவகாரம் தமிழகத்தில் சென்றுவிட்டது. சீமான் தன்னுடைய வியூகத்திலே விடுதலை புலிகளுக்கு தானே மிக நெருக்கமானவர் என்று பேசி வருகின்ற காரணத்தினால் அவருக்கு போட்டியாக மற்றவர்களினால் பேச முடியாத சூழ்நிலையில் அவருடைய பொறுப்பில் விட்டு சென்று விட்டார்கள். அதனால் சீமான் பேச வருகின்றார் என்றால் அங்கு விடுதலை புலிகளே இருக்கும் என்கின்ற நிலையில் தமிழக மக்கள் இவர் தங்களுக்காக பேசுகின்றாரா இல்லையா என்பதை பார்ப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது விடுதலை புலிகள் போராட்டம் ஈழத்தமிழர்கள் என்று வருகின்ற பொழுது சீமானை ஆதரிப்போம், இந்த தேர்தல் விடுதலை புலிகளுக்காகவோ ஈழத்தமிழர்களுக்காகவோ நடைபெறுவது இல்லை, இது தமிழக தமிழர்களுக்காகத்தான் நடைபெறுகின்றது என்றே அவர்கள் தங்கள் அளவில் பார்ப்பார்கள். இந்த நிலையில் சீமான் தன்னுடைய தேர்தல் வியூகத்தை மாற்றியமைக்க வேண்டும். எப்படி அணி சேர்ந்து மற்றைய கட்சிகள் அழிந்து போயினவோ அணி சேராமலும் அழிந்து போவதற்குரிய ஓர் அபாயம் இருப்பதை இந்த தேர்தல் சீமான் அவர்களுக்கு காட்டியிருக்கின்றது. சீமான் அவர்கள் தேர்தலில் ஈடுபட்டது, தனி கட்சியாக போட்டியிட்டது, மேடையில் முழங்கியது, உடல் வலி நேரம் பார்க்காமல் அவர் இந்த தேர்தலுக்காக எடுத்த முயற்சிகள் அனைத்திற்கும் அவருக்கு தமிழினம் பாராட்டு தெரிவிக்கத்தான் வேண்டும். ஆனால் வெற்றி ஒன்றை எடுக்கின்ற பொழுதுதான் நமது அரசியல் சரியாக வரும். இல்லையேல் கிரீஸ் கம்பத்தில் நாம் ஏறி கிரீஸை வலிக்க யாரோ ஒருவன் பரிசை தட்டி செல்வது போல பரிசை தட்டி செல்லுகின்ற அந்த நிலையை சீமான் சிந்தித்து வேறு புதிய ஜுனிக்கான விடயம் ஏது இருக்கின்றது என்பதையும் அவர் எதிர்காலத்தில் ஆராய்வது முக்கியம். ஏனென்றால் அவர் எடுத்திருக்கும் வாக்கு வங்கியை குறைய விடாமல் காப்பாற்றுவதும் உரிய வெற்றியை பெறுவதும் அவருடைய இலக்காக இருத்தல் வேண்டும். அதற்கு மேலும் பல விடயங்கள் அவருடைய பாதையிலே சேர்க்கப்பட வேண்டியதாக இருக்கின்றன. அது குறித்து அவர் உரையாடல்களை இனி வரும் காலங்களில் ஆரம்பிப்பதே சாலச் சிறந்தது. இந்த வெற்றியானது அவர் பந்தயத்தில் ஓடி முடித்திருக்கின்றார். ஆனால் அவர் தங்க கிண்ணத்தையோ வெள்ளி கிண்ணத்தையோ வெண்கல கிண்ணத்தையோ பெறவில்லை. அவருக்கு ஒரு ஆறுதல் பரிசு கிடைத்திருக்கின்றது என்றால் அது மிகை கூற்று அல்ல. இது tube Tamil காணொளிக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.